வணக்கம். நீட் தேர்வு முறைகேடால் இந்தியாவிலேயே பாதிக்கப்படும் முதல் மாநிலம் எதுனாக்க நம்ம தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இதுக்கு முன்னால் இருந்த முதல்வர் முதலமைச்சர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா கல்விக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. காமராஜர், அறிஞர் அண்ணா, திரு எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா போன்ற எல்லா முதலமைச்சர்களும் பார்த்தீங்கன்னாக்க கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. கல்வியில் வந்து நம்ம தமிழ்நாடு வந்து எப்பயுமே ஒரு முன்னணி மாநிலமாக தான் இருந்து வந்தது. அது மட்டும் இல்லாமல் மருத்துவத்துறையிலையும் வந்து நம்ம தமிழ்நாடு வந்து இந்தியாவிலே ஒரு பேர் வாங்கின மாநிலம், இது அனைவருக்குமே தெரியும். இது கல்வியில் வந்து தரமான இருந்த ஒரு மாநிலத்தில் இந்த நீட் தேர்வு வந்ததுனால முதல் பாதிப்பு என்னன்னு பார்த்தோம்னாக்க, அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் டாக்டர் ஆக முடியாத சூழ்நிலை உருவாயிடுச்சு. இப்போ அரசாங்க பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வசதி வாய்ப்பு குறைவானவங்க, வசதி வாய்ப்பு கம்மியாக இருக்கவங்க தான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிப்பாங்க, படித்தாங்க, நம்ம படிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நீட் எக்ஸாம் எழுதணும்னாக்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு போய் டைரெக்டாக அப்படியே நீட் எழுதி பாஸ் பண்ண முடியாதுங்கிறது தான் ஒரு உண்மையான சூழ்நிலை. அப்போ என்ன பண்ணணும்னா கோச்சிங் சென்டர் போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் சூழ்நிலை உருவாகுது. அப்போ அந்த கோச்சிங் சென்டர் போகணும்னாக்க குறைந்தபட்சம் ரெண்டு லட்சத்துலேருந்து நாலு லட்சம், அஞ்சு லட்சம், எட்டு லட்சம், பத்து லட்சம்ன்ற வரைக்கும் கோச்சிங் சென்டருக்கு நம்ம கொடுத்து கோச்சிங் போய் தான் படிக்க வேண்டிய சூழ்நிலை. அதாவது தனியார் ஸ்கூலில் படிக்கிற அளவுக்கு பணம் கட்ட வசதி இல்லாதவங்க தான் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. அப்படி அரசு பள்ளியில் படித்தவங்க போய் கோச்சிங் சென்டருக்கு பணம் கட்டி கோச்சிங் போகிற அளவுக்கு வசதி இல்லை. அதனால் இன்னைக்கு வந்து கிராமப்புற மாணவர்கள் வந்து பெரும்பாலும் வசதி வாய்ப்பு குறைந்த மாணவர்கள் வந்து அந்த கனவு எவ்வளோ திறமையாக படித்து எவ்வளோ ப்ளஸ் டூவில் எவ்வளோ மார்க் வாங்கினாலும் டாக்டர் ஆக முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இந்த நீட்டினால் உருவாச்சு. அது ஒரு பக்கம். ரெண்டாவது வந்து இந்தியாவில் நீட் தேர்வு நடத்த ஆரம்பித்த முதல் வருஷமே பார்த்தோம்னாக்க தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு அதிகமான கெடுபிடி. இப்போ வந்து வேற ஸ்டேட்டில் வந்து சென்டர் தூக்கி வேற ஸ்டே ஸ்டேட் போட்டாங்க, பெங்களூர் போட்டாங்க, இந்த இந்த கேரளா போட்டாங்க, தென் ஆந்திரா வே வேற ஸ்டேட்டு மாற்றி மாற்றி போட்டாங்க. அது மட்டும் இல்லாத பரீட்சை எழுத போகிற, எக்ஸாம் எழுத போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நெருக்கடி அதிகமாக கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க, நம்ம பெண் பெண் பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஹேர் ஸ்டைலு அதை நீங்கள் தலையெல்லாம் பின்னக்கூடாதுன்னு சொன்னாங்க, இதை ட்ரெஸ் எல்லாம் கட் பண்ண சொன்னாங்க அப்படின்னு எக்ஸாம் எழுத போகிறவங்க நெருக்கடி. இது வந்து ரொம்ப ஒரு மனிதாபிமானம் இல்லாமல் ஒரு செயல். எக்ஸாம் எழுத போகிறவங்கள்ட்ட போய் ஃப்ரீயாக போய் ஃப்ரெஷ்ஷாக போய் அவங்க எழுதுனா தான் நல்லா எழுத முடியும் அப்படிங்கிறது வந்து நம்ம ரொம்ப இதாக இருப்போம். அந்த அந்த நாலேஜ் இருக்கிறவங்க வந்து அந்த மாதிரி செய்யவே மாட்டாங்க. அப்போ வந்து அவங்க ஒரு ஒரு மனசு மாதிரி ஒரு உருவாக்கி அவங்களுக்கு வந்து ஒரு மென்டல் டார்ச்சர் கொடுத்து போய் சுதந்திரமாக ஒரு எக்ஸாம் எழுத முடியாத அளவுக்கு அவங்களை அலக்கழிச்சு என்னென்னமோ பண்ணி தான் முதல் முதல்ல நம்ம நீட் தேர்வு வந்து நடந்தது.
இங்கே இவ்வளோ தூரம் நடந்தது. அப்படியே மறுநாள் அடுத்த நாள் மூணாம் நாள் பேப்பரில் பார்க்க ஆரம்பிச்சோம்னாக்க ஒரே டெஸ்ட்டில் உட்காந்து மூணு பேர் எழுதிட்டு இருக்காங்க. குஜராத், பீகார்ன்ட்டு அந்த பக்கம் வட மாநிலத்தில் பூரா ஒரு ஒரு இது கண்டிஷனே இல்லாமல் ஒரு வரைமுறையே படுத்தாத அவங்க பாட்டில் அவங்க இஷ்டத்துக்கு வந்து இப்போ எழுதிட்டு போனாங்க. அதே மாதிரி பேப்பர்லாம் நம்ம நிறைய செய்தி பார்த்துருக்கோம். அவங்க ட்ரெஸ் எல்லாம் பார்த்தோம்னாக்க அவங்க சாதாரணமாக தான் அங்கே போய் எழுதுனாங்க வட இந்தியா வட இந்தியாவில். அதுக்கடுத்து பார்த்தோம்னாக்க இன்னைக்கு படிப்பறிவை பொறுத்தவரை தமிழ்நாடு எப்படி வந்து ஒரு முன்னணி மாநிலமாக இருக்கும் இந்தியாவிலேயே, அதே போல் வட இந்தியாவில் பெரும்பாலும் வந்து படிப்பறிவு கம்மி தான். அப்படி ஒரு படிப்பறிவு கம்மியாக இருக்க மாநிலத்தில் வந்து எல்லா தவறுமே கொஸ்டின் பேப்பர் லீக் அவுட் பண்ணுறது, அந்த சென்டருக்காரங்களே வந்து முன்னாலேயே ஃபுல் பண்ணி அங்கே போய் கொடுக்குறது, எக்ஸாம் ஹாலில் கொடுக்குறது, அதே மாதிரி ஆள் மாறாட்டம் பண்ணுறது, இப்படி இந்த நீட் தேர்வு ஆரம்பிச்சதுலேருந்து எல்லா குளறுபடிகளும் வட இந்தியாவில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி இதுக்கு வந்து பார்த்தோம்னாக்க நம்ம நீட் தேர்வு கொண்டு வரும்போது தரமான மருத்துவர்கள் உருவாக்கணும்னு சொன்னாங்க. அப்போ தரமானவன் எல்லா தகுதியும் உள்ளவன் இன்னைக்கு எஜுகேஷனில் வளர்ந்துருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கவங்களாம் இன்னைக்கு வந்து எழுத முடியாமல் வேற வேற படிப்பு படிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிடுச்சு. இங்க இருக்க மாணவர்களுக்கு திறமை இருந்தும் இன்னைக்கு வந்து டாக்டர் படிக்க முடியாம சூழ்நிலை இங்கே உருவாயிடுச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து காலேஜில் வந்து அதிகமாக பணம் கேட்குறாங்க, அது வந்து ஒரு வரைமுறை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கொண்டு வந்த நீட்டில் இருந்து இன்னைக்கு கோச்சிங் சென்டரில் காலேஜ்லேயாவது ஒரு கட்டுப்பாடு இருக்கும், குறிப்பிட்ட மதிப்பெண் இவ்வளோ மதிப்பெண் எடுத்தவங்க மட்டும் தான் ஹிசாப் பண்ண ஒரு வரைமுறை இருக்கும். அதேமாரி அவங்க செஞ்சாக்க அரசு நடவடிக்கை இருக்கிற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ கோச்சிங் சென்டர் தனியாக வச்சு நடத்துறவன் எவ்வளோ முப்பது லட்சங்கிறான், முப்பத்தஞ்சு லட்சங்கிறான், அவன் வாங்குறான், ஆள் மாறாட்டம் பண்ணுறான், கொஸ்டின் பேப்பர் அவுட் பண்ணுறான், எல்லா தவறுமே பண்ணி இன்னைக்கு வந்து நீட்டில் பாஸ் பண்ணி எழுநூற்றி அறுபது மார்க்கான ஒரு பொண்ணு ப்ளஸ் டூவில் ஃபெயில் ஆன பொண்ணா இருபத்தொரு மார்க் எடுத்திருக்குது. அந்த பொண்ணு வந்து நீட்டில் வந்து எழுநூற்றி அஞ்சு மார்க் எடுத்திருக்குது. இந்த மாதிரி கொண்டு வந்து ஒரு தரமானவர்களெல்லாம் வந்து ஓரங்கட்டி நெருக்கடி கொடுத்து டார்ச்சர் பண்ணி உட்கார வச்சுட்டு சம்மந்தமே இல்லாமல் ஒரு தகுதியே இல்லாத ஒன்று கொண்டு வந்து டாக்டர் ஆக்குறதுனால இது வேற படிப்பாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு மருத்துவ படிப்பை வந்து இவ்வளோ மனிதாபிமானமே இல்லாத இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ஒரு சூழ்நிலை உருவாகும் பொழுது நாளைக்கு வந்து மனித குலத்துக்கு ஒரு எதிரான செயல் இது. இது வந்து மனித குலத்துக்கு எதிரானது. தரமான மாணவர்கள் வந்து படிப்பறிவு உள்ள மாணவர்கள்லாம் நம்ம அந்த அந்த உள்ள போகிறதுக்கு நீட்டை தொடர்றதுக்கு இல்லாமல் அந்த பி அதாவது டாக்டர் படிப்பு எம்பிபிஎஸ் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களை வடிகட்டி வச்சுட்டு தரமில்லாத ஒருத்தனை தகுதியில்லாத ஒருத்தனை பணம் இருக்குங்கிறதுக்காக கொடுத்து அவனுக்கு என்னமே தெரியாதவங்களாம் கொண்டு வந்து நீங்கள் டாக்டர் ஆக்கிவிட்டு என்ன நடக்க போகுது? அந்த மனித குலத்துக்கே ஒரு கேடு விளைவிக்க போகுது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் வந்து அரசியல் அது வந்து அரசியல் பண்ணட்டும். ஆனால் இப்போ திமுக பார்த்தீங்கன்னா ஓரளவு குரல் கொடுக்குறாங்க, அதாவது நீட்டுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க, அதை மாட்டுக்கிறதுல. ஆனால் எலெக்ஷன் டைம்ல அவங்க காட்டுற ஒரு மும்முரம், நீட்டை நாங்கள் ஒழிச்சிருவோம் முடிச்சிருவோம், ஒரே ஒரு பேப்பரில் ஒரே ஒரு கையெழுத்து தான் பேசுகிற மும்முரம், எலெக்ஷன் முடிஞ்சோன்னா அப்படியே ஒரு ஃபார்மாலிட்டி பேசி அப்படியே விட்டுறாங்க. அவங்க அரசியல் பண்ண மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி எதிர்கட்சியாக இருக்கவங்களும் நீங்கள் நீட்டை ஒழிக்கிறீங்க ஒழிச்சிங்கன்னா ஒழிச்சிங்கன்னா கேள்வியை தான் கேட்குறாங்களே தவிர அவங்களும் அதற்கான ஆரோக்கியமான விஷயத்தை அவங்களும் செய்யறதில்ல. அப்போ ஒட்டுமொத்த தமிழக அரசியல் கட்சிகளும் முதல்ல சிந்தித்து எவ்வளோ பெரிய ஒரு பேரழிவான ஒரு சூழ்நிலை வந்து இந்தியா போயிட்டு இருக்கு. தகுதியானவங்களாம் இங்க இருக்காங்க, தகுதி இல்லாதவங்க இங்க மருத்துவர்னா இன்னைக்கு மனித குலத்துக்கு என்ன ஒரு மிக எதிர்ப்பான ஒரு சுச்சுவேஷன் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதை கருத்தில் கொண்டு ஒட்டுமொத்த அரசியல் கட்சியும் ஒன்று சேர்ந்து இந்த குளறுபடி வந்து வருஷ வருஷத்துல இந்த வருஷம் அதிகமான குளறுபடி இருக்கு. வட இந்தியாவிலும் ஒரு ஒரு ஸ்டேட் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீதிமன்றமே இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி அந்த தேர்வு எழுதுறவங்க சென்டருக்காரங்க அவங்களே வந்து நடத்துறவங்களே வந்து தவறு நடந்திருக்கு அப்படின்ற ஒத்து ஒத்துக்கிற சூழ்நிலைக்கு வந்திருக்காங்க. இந்த நேரத்தில் தமிழக அரசியல் கட்சிகள் அனைத்தும் ஓரணியில் திரண்டு ஒன்னா சேரலாலும் ஒருமித்த கருத்துக்களை அந்த கட்சி மேல இந்த திமுக மேல அண்ணா திமுக மேல மாத்தி மாத்தி சொல்றது, பிஜேபி காங்கிரஸ் மாத்தி மாத்தி சொல்லாம அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒரே கோரிக்கையை வைத்து நீட் வேண்டாம் என்று புறக்கணிக்க வேண்டும். ஏன்னா நீட் எழுதிதாங்க நம்ம அந்த திறமையை காட்டணுன்ற அவசியம் இல்லை, தரமான டாக்டர் உருவாகணும் அவசியம் இல்லை. தமிழ்நாடு என்னைக்குமே தரமான ஒரு கல்வித்துறையிலிருந்து மருத்துவத்துறை எல்லாமே தரமான விளங்கக்கூடிய மாநிலம் தான். அதனால் தயவு செய்து நீட் விவகாரத்தில் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து நீட் விலக்கு தமிழகத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று மாணவர்கள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.